சீனாவும் அமெரிக்காவும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் இந்த சண்டை எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியலை. முதல்ல 104% அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அமெரிக்கா 124% உங்களுக்கான டேரிஃபை உயர்த்துகிறோம் அப்படின்னு சொல்லி சீனாட்ட சொல்கிறாங்க. சீனா 84% உங்களுக்கு எதிராக நாங்கள் டேரிஃப் விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதே சீனாவும் 124% டேரிஃபை அதிகப்படுத்தியிருக்காங்க. இப்படியே போச்சுன்னா அமெரிக்காவினுடைய பொருட்கள் எங்களுக்கு வேண்டான்னு சொல்லி நாங்கள் வச்சுருவோம், எங்களுடைய பொருட்களும் அமெரிக்கா வேண்டாம் என்று வைத்தால் நல்லது. இதற்காக நாங்கள் பயந்து போக மாட்டோம். பிற நாடுகள் போல நாங்களும் டேரிஃபை குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையில் வரமாட்டோம். நாங்கள் இந்த ஃபைட்டினுடைய எண்ட் வர போகிறதுக்கு தயார் நிலையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சீனா அறிவிச்சிருக்காங்க. சீனா, அமெரிக்கா இப்படி நேரடி டேரிஃப் வாரில் மோதிக்கொள்வது அப்படிங்கிறது என்டையர் எக்கானமிக்கும் சப்ளை செயினுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் இதை கூல் பண்ணுறதுக்கு பல முயற்சிகளை மேற்கொண்டாலும் இரண்டு நாடுகளும் தனித்தனியாக எடுத்த இந்த முடிவு பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தலாம். உலக நாடுகள் பொருளாதார மந்த நிலைமை அப்படிங்கிற ஒரு பயத்தில் சிக்கிவிடுவோமோ என்கிற அச்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது கூடவே அமெரிக்காவினுடைய புதிய புதிய மாற்றங்கள், சீனாவினுடைய எதிர்வினை அப்படின்னு சொல்கிறது எல்லாமே உலக அரசியலையும் கொஞ்சமாக அசைத்து பார்த்து வருகிறது. பல நாடுகள் திவாலாகக்கூடிய நிலைமை. சில நாடுகளில் எங்களுடைய எக்கனாமி நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் உள்ளூர அவர்களுக்கும் பயம் இருக்கிறது. குறிப்பாக அரபுலக நாடுகள். என்னதான் அரபுலக நாடுகள்கிட்ட கச்சா எண்ணெய் இருக்கிறது என்றாலும் இன்னைக்கு கச்சா எண்ணெயுடைய விலை குறைய குறைய அவங்களுடைய பொருளாதாரமும் அடிவாங்கும். அந்நிய செலவாணி கையிருப்பு அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. இதெல்லாம் தாண்டி உலக அரசியலில் Iran, America, Russia, Ukraine, Israel, Gaza, Syria, துருக்கி அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியது சீனாவினுடைய டாரிஃப் உயர்வு அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட 125% ஒரு பொருளுக்கான டாரிஃபை உயர்த்துகிறோம் அப்படின்னு சொல்லி சீனா அமெரிக்காவுக்கு எதிராக சொல்லியிருப்பது நிச்சயம் பெரும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. அமெரிக்கா கூடுதலாக சீனாவினுடைய ஃபுட் சம்பந்தமான பல ப்ராடக்ட்ஸையும் நம்பியிருந்தாங்க. அதே மாதிரி சீனாவும் அமெரிக்காவினுடைய ஃபுட்டை கொஞ்சமாக இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபுட்டு மட்டும் இல்லாமல் அடுத்ததாக அமெரிக்காவுக்கு சீனா எக்ஸ்போர்ட் பண்ணது மெயினாக ரா மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிறது தான். இது கூடவே எலக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும், இல்லை அசம்பிளிங் யூனிட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே சீனா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்தார்கள். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்கள் அளவு குறைவாக இருந்தாலும், ஆனால் இதுவரையிலும் பிரச்சனை இல்லாமல் போன இந்த விஷயங்கள் எல்லாமே இப்போது பெரும் பூகம்பத்தை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கிறது. அடுத்ததாக அமெரிக்கா கிரீன்லாண்ட். எப்பா கிரீன்லாண்டை தான் அமெரிக்கா எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்களே, அது என்னாச்சு அப்படின்னு கேட்டால் அது இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. பட் கிரீன்லாண்டில் அமெரிக்காவினுடைய ஒரு பேஸ் அப்படிங்கிறது இருக்குது.
ஆர்மி பேஸ் கிரீன்லாண்டில் அதை பார்ப்பதற்கு ஜேடி வான்ஸ் அவர்கள் போயிருந்தாங்க, அமெரிக்காவினுடைய துணை அதிபர். அந்த நேரத்தில் அங்கே எழுந்த ஒரு சர்ச்சை காரணமாக கிரீன்லாந்து பேஸினுடைய கமாண்டரை ரிமூவ் பண்ணியிருக்காங்க அமெரிக்காவினுடைய அரசாங்கம். ஸோ ஜேடி வான்ஸ் அவர்களுடைய ஆளுமை இப்போது பல இடங்களிலும் பார்க்கப்பட்டு வருகிறது. அடுத்த அதிபரா ஜேடி வான்ஸ் அவர்கள் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்தில் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மூன்றாவது அதிபரா ஏன் நான் வரக்கூடாது, அதற்கான முயற்சிகளை நான் மேற்கொள்வேன் என்று சொன்னது அமெரிக்க அரசியலிலும் ஒரு சின்ன புயல் தான். அல்-அக்ஸா மசூதியினுடைய முக்கியமான ஒரு பிரீச்சரை 7 நாட்களுக்கு தடை செய்திருக்கிறது இஸ்ரேல். இஸ்ரேலினுடைய இந்த செயலுக்கு பல நாடுகளும் அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். சொல்லப்போனால் இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக அல்-அக்ஸா மசூதியாக இருக்கட்டும், அதில் பென்குவீர் அவர்கள் வந்ததாக இருக்கட்டும், இது எல்லாமே இன்டர்நேஷ்னல் சட்டத்துக்கு புறம்பானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பட் இஸ்ரேலை தடுப்பதற்கு யார் அப்படிங்கிற கேள்விக்கு இன்றளவும் பதில் கிடையாது. இந்த பதில் இல்லாததுனால தான் இன்றைக்கும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி வராங்க. ரெட் கிராஸ் சொசைட்டி இன்னைக்கு முக்கியமான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. நரகத்தை பார்க்க வேண்டும் என்றால் இப்போதைய காசா பகுதிக்கு வாங்க. இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதல், சாப்பாடு இல்லாமல் இருப்பது, துணி இல்லை, தண்ணீர் இல்லை, நோய் நொடிகள் வந்தாலும் பார்ப்பதற்கு ஹாஸ்பிட்டல் கிடையாது, உயர்தர சிகிச்சை செய்வதற்கான ஐசியூக்கள் எதுவுமே கிடையாது, படிப்பு கிடையாது, இதெல்லாம் தாண்டி ஒரு நரகம் எப்படி இருக்கும்? இதுதான் இப்போது ரெட் கிராஸ் சொசைட்டி கேட்டு இருக்கக்கூடிய கேள்வி. இதே ரெட் கிராஸ் சொசைட்டி ஐநா சபையிடம் கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். சீக்கிரமா காசா மக்களுக்கு தேவையான உணவுகளையும் மருந்துகளையும் கொடுத்து அனுப்ப வேண்டும். இஸ்ரேல் அதை எல்லாமே தடுத்து வச்சிருக்காங்க, அதை மீட்டு தர வேண்டும் அப்படிங்கிறது தான். Not only Red Cross Society, அந்த பார்டர்லெஸ் டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்களும் அவதிப்படுகிறார்கள். ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறவங்க மேலேயும் தாக்குதல் அப்படிங்கிறது நடத்தப்படுகிறது. இந்த யுத்தத்தில் தான் அதிகமான பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டார்கள். ஏகப்பட்ட பத்திரிகையாளர்கள் காயமடைந்து படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. வேர்ல்டு லெவலில் நடந்த பல யுத்தங்களை பார்த்த இந்த பூமிக்கு இஸ்ரேல் காசா யுத்தம் ரொம்பவே புதுமையான யுத்தம் தான். இன்னைக்கு சூடானில் ஏற்பட்ட தாக்குதல் காரணமாக 20க்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். Father of Iran's nuclear technology இன்று இறந்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஈரான் முழுவதுமாக இது துக்கம் அனுசரிக்கப்படும் என்கிற தகவலை வெளியிட்டிருக்காங்க ஈரானுடைய அரசாங்கம். யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை நாங்கள் ஆயுதம் அளவுக்கு செஞ்சிட்டோம், வேணும்னா எங்களால் அணு ஆயுதம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லி கொண்டிருந்த இந்த நேரத்தில் தான் ஈரானுடைய father of Iran's nuclear technology இறந்திருக்கிறார். 100 பில்லியன் அமெரிக்க டாலர் ரஷ்யாவினுடைய புதிய கடற்படை திட்டம். இந்த 100 பில்லியன் அமெரிக்க டாலரை வச்சு அவங்களுடைய கடற்படையை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதாக ரஷ்யா அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த திட்டம் காரணமாக நிச்சயமா ரஷ்யாவினுடைய கடல் சார்ந்து இருக்கக்கூடிய இராணுவ பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கிறது. இதை ஆல்ரெடி ரஷ்யா செய்திருந்தாலும் மீண்டும் அவங்களுடைய கடல் எல்லையை பாதுகாக்கும் பொருட்டு குறிப்பாக ஆர்டிக் ரீஜன் வரை அவங்களுடைய பாதுகாப்பு சர்க்கிளை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வேலையை ஆரம்பித்திருக்கிறார்கள் ரஷ்யாவினுடைய கடற்படை வீரர்கள். அமெரிக்காவும் இந்தியாவும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவாங்களா? ஒருவேளை டாரிஃப் கட் பண்ணுறதுக்கான அந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவும் இந்தியாவும் சுமூகமான ஒரு முடிவை எடுத்து விடுவார்களா? அப்படி எடுக்கும் பட்சத்தில் அது சீனாவை பாதிக்குமா? பிரிக்ஸ் நாடுகளுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்? இப்படிங்கிறதெல்லாம் தொடர்ச்சியாக நாம் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கு. ஒருவேளை அமெரிக்காவும் இந்தியாவும் பேச்சுவார்த்தை வழியாக டாரிஃப் அப்படிங்கிறத கம்மி பண்ணிட்டாங்க என்றால் பல நாடுகளும் இதே விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ தொடக்க புள்ளியை இந்தியா வைத்ததாக இருக்கட்டும். இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாத்தி ஜெய்சங்கர் அவர்கள் இத்தாலியினுடைய மினிஸ்டர்ஸ் கூட சந்திப்பை மேற்கொண்டார் என்கிற தகவலும் இரண்டு நாட்டு உறவில் அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் என்கிறதுக்கான டிஸ்கஷன் நடைபெற்றதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. சிரியால ஏகப்பட்ட டிவிஷன்ஸ்க்கு வர காரணம் இஸ்ரேல் தான். இஸ்ரேல் கொடுக்கக்கூடிய குடைச்சலும் இஸ்ரேலினுடைய பக்க பலத்தாலும் தான் அங்கே தேவையில்லாத பல கிளர்ச்சியாளர்கள், குறிப்பாக பல படைகள் அப்படிங்கிறது உருவாகி அழிவதாகவும் சிரியாவுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கிறோம் என்கிற தகவலையும் ஒரு சேர கொடுத்திருக்கிறது துருக்கி அரசாங்கம். ஸோ துருக்கி, இஸ்ரேல் இவங்க இரண்டு பேரும் நேருக்கு நேர் எதிரெதிர் திசையிலிருந்து மோதிக்கொள்ளும் ஒரு இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிரியா தான். இன்னைக்கு அமெரிக்காவிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அமெரிக்காவினுடைய முக்கியமான அதிகாரிகள் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் வந்ததாகவும் அவர்களை இன்முகத்துடன் வரவேற்றார் புட்டின் அவர்கள் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்கா, ரஷ்யா இந்த பேச்சுவார்த்தையினுடைய அடுத்த மைல்ஸ்டோன் தான் சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் வச்சு நடைபெறக்கூடிய இந்த பேச்சுவார்த்தை. ஈரானுடைய ஸ்டோன் கார்டன் இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாக மாறி இருக்கிறது. 1960களில் உருவாக்கப்பட்ட இந்த ஸ்டோன் கார்டன் அப்படிங்கிறது இன்னைக்கு பெரும் பேசுபொருளாக இருப்பதற்கு பின்னாடி ஒரு வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. வேணுங்கிறவங்க ஈரான் ஸ்டோன் கார்டன் அப்படின்னு சொல்லி அடிச்சு பாருங்க. சீனா தைவானுடைய பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் கடந்த வாரத்தில் மட்டுமே 4 முக்கியமான இடங்களில் சீனா தைவான் மோதல் உருவாகி இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. உக்ரைனுக்கு ஆதரவாக உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். மேற்குலக நாடுகள், ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், குறிப்பாக யூகே மற்றும் பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் ஒன்றிணைவார்கள் என்கிற தகவலையும் ஒரு சேர அறிவித்திருக்கிறார்கள் யூகே மற்றும் பிரான்சினுடைய ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட். சொல்லப்போனால் உக்ரைனுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கிறோம் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். 240 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான உதவிகளை மேற்குலக நாடுகளிடமிருந்து வாங்கி உக்ரைனுக்கு கொடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க ஜெர்மனி. இந்த 240 பில்லியன் அமெரிக்க டாலர் உதவி கிடைத்தது என்றால் நிச்சயமாக உக்ரைன் ரஷ்யாவை எதிர்த்து மிக தீவிரமான யுத்தத்தில் ஈடுபடுவார்கள். ரஷ்யாவினுடைய ஷேடோ ஃபிளீட்டினுடைய மிக முக்கியமான டேங்கரை நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம் என்கிற தகவலை கொடுத்திருக்காங்க எஸ்தோனியா. நார்த்தன் இந்தியாவில் ஹீட் வேவ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகிவிட்டது என்றும் அதே நேரத்தில் சதர்ன் இந்தியா பக்கமும் அது வருவதற்கான வாய்ப்புகள் சீக்கிரமாக இருக்கும் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. சூடானுடைய சிவில் வாரை எப்படியாவது நிறுத்த வேண்டும், அதை தடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளில் யூகேயும் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. ஏகப்பட்ட செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.